நோ ஃபேப் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு இந்த மைண்ட் ஃபாக் மட்டும் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கு. திருப்பி அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்ற மாதிரி ஒரு இதா இருக்கு.
ஓகே,
ஸோ அதை நான் அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, அதை எப்படி மைண்டை விட்டு மாத்துறது?
நோ ஃபேப்ல நீங்க இருக்கும்போது உங்களுக்கு நைட் ஃபாலுன்ற விஷயம் வந்து கொஞ்சம் அதிகமா வருதுன்னா உங்களோட சப்கான்சியஸ்ல இந்த போன், இந்த மாதிரியான அடல்ட் கான்டென்ட்ஸ் இதெல்லாம் வந்து இன்னும் பலமா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இறங்கி இருக்கிறதுனாலதான் இந்த ஒரு விஷயம்ன்றது உங்களுக்கு ரெகுலரா வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இது உங்களோட ட்ரீம்ஸ்ல வந்து வர்ற ஒரு விஷயம், சப்கான்சியஸா நீங்க வந்து கான்சியஸ் இல்லாத டைம்ல நடக்கிற ஒரு விஷயம். சோ இது வந்து ஏதோ ஒரு பெரிய இந்த விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உனக்கு அதிகமான நைட் ஃபால்ன்றது வந்துட்டு இருக்கா, ட்ரீம்ஸ்ன்றது போயிட்டு இருக்கா, சரி என்னோட சப்கான்சியஸ்ல நான் இவ்வளவு நாளைக்கு வந்து கண்டினியூஸா இந்த விஷயத்த பார்த்து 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 அது என்னோட சப்கான்சியஸ்ல இன்னும் பயங்கரமா வந்து இறங்கி இருக்கு. இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணுங்க. சரி, இனி இத வந்து எப்படி மாத்தலாம், அதுக்கு தான் வந்து மெடிடேஷன் பண்ண சொல்றேன். அதுக்கு தான் உங்களோட மைண்டை வந்து ப்ராப்பரா ரீப்ரோக்ராமிங்ன்ற ஒரு விஷயம் வந்து பண்ண சொல்றேன். அதுக்கு தான் வந்து நீங்க புது பிக்சர்ஸ் வந்து உங்களோட மைண்டுக்கு வந்து ஃபீட் பண்ண சொல்றேன். அதுக்கு தான் வந்து அடுத்த மூணு மாசத்துக்கு எந்த விதமான படமும் பார்க்க வேண்டான்ற மாதிரி வந்து சொல்றேன். படம் கூட பார்க்க வேண்டாம் ப்ரோ. இப்போ எந்த படம் எடுத்தாலும் அதுல வந்து கண்டிப்பா ரொமான்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கதான் போகுது. நீங்க வந்து நோ ஃபேப் வந்து நான் போன் தான் வந்து பார்க்க மாட்டேன், ஆனா இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் இன்டென்சிவா கொஞ்சம் சீக்கிரமா உங்களுக்கு இதுல இருந்தெல்லாம் வந்து ரிலீஃப் வந்து வேணும்னா இந்த விஷயத்த கூட கட் பண்ணிக்கோங்க. படம் கூட வந்து பார்க்காதீங்க. நான் நானும் வந்து படம் எல்லாம் வந்து பார்க்க மாட்டேன். ரொம்ப ரயரா எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஏதாச்சும் ஆக்டரோட ஒன்னோ ரெண்டோ படம் மட்டும்தான் வந்து நான் பார்ப்பேன். படம் பாக்குறத வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள வந்து இந்த ஒரு விஷயம்ன்றது, இந்த விஷுவல்ஸ், இந்த மாதிரியான டிசையர்ன்றது ரொம்ப தீவிரமா வந்து இறங்கி இருக்கு. சோ அதனால நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து எடுத்துக்கோங்க. நைட்டு வந்து தூங்க போறதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடுறது அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் வந்து பண்ணாதீங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது அந்த மாதிரியான விஷயம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் பண்ணாதீங்க. சோ மினிமம் தூங்க போறதுக்கு ஒரு எட்டு ஏழு மணிக்கு முன்னாடியாச்சும் உங்களால சாப்பிட முடிஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. தென் அதுக்கப்புறமா ஒரு இருட்டை வந்து ஒழிக்கிறதுக்கு இன்னொரு இருட்டை கொண்டு வந்து வச்சாலாம் வந்து முடியாது. இந்த ரூம்ல வந்து இருட்டா இருக்குன்னா இந்த இருட்டை வந்து மாத்தணும்னா என்ன பண்ணணும், இங்க கொண்டு வந்து லைட்டு கொண்டு வந்து வைக்கணும். அப்ப உங்களோட சப்கான்சியஸ்ல இந்த மாதிரியான விஷயம்ன்றது ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இறங்கி இருக்குன்னா இதை மாத்தணும்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு லைட்டை வந்து ரொம்பவும் பாசிட்டிவான விஷுவல்ஸ், ரொம்பவும் பாசிட்டிவான ஃபீலிங்ஸ், ரொம்பவும் பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நீங்களே கொடுத்துட்டு இருக்கணும். எப்படி? ரொம்பவும் பாசிட்டிவான விஷுவல்ஸ் உங்களோட மைண்டுக்கு, ரொம்பவும் பாசிட்டிவான ஃபீலிங்ஸ், ஹாப்பினஸ், அந்த ஒரு பீஸ், குட் ஹாப்பினஸ், அந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து இருக்கு இல்ல? அந்த நீங்க உங்களோட ஹோபிஸ் வந்து பண்ணும்போது, கிரிக்கெட் விளையாடும் போதா இருக்கலாம், பாட்டு பாடும் போதா இருக்கலாம், டான்ஸ் பண்ணும் போதா கூட இருக்கலாம், ஒரு டிராயிங் வரையும் போதா கூட இருக்கலாம். அந்த மாதிரியான நிறைய பாசிட்டிவான ஹோபிஸ்ன்றது உங்களுக்கு நீங்களே வந்து கொடுத்துக்கோங்க. அதிலிருந்து உங்களோட மைண்டுக்கு வந்து ஒரு ஃபீலிங்ஸ்ன்றது வந்து ஜெனரேட் ஆகும் உங்களோட மைண்டுக்குள்ள. சோ இந்த மாதிரி வந்து நீங்க பண்ணும்போது உங்களோட அந்த நெகட்டிவான சப்கான்சியஸை வந்து உங்களால மாத்த முடியும். மாத்திட்டு நைட்டு படுக்க போகும்போது முடிஞ்சா மெடிடேஷன் பண்ணிட்டு படுங்க. மெடிடேஷன் பண்ணிட்டு படுக்கிறது ப்ரோ, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் இங்க சொல்ற விஷயத்தையெல்லாம் வந்து சரி அக்ஷய் வந்து தியரிட்டிக்கலா சொல்றான்ற மாதிரி எல்லாம் சொல்லி விட்டுடாதீங்க. இப்போ நான் உங்ககிட்ட வந்து சொல்ற எந்த விஷயமா இருந்தாலும் இது எல்லாம் நானும் கோ த்ரூ பண்ணி தான் வந்திருக்கேன். சொல்றதுக்கு இதை எப்படி இப்ப கன்சிஸ்டன்டா கொண்டு போறதுன்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் கஷ்டமா இருந்தாலும் நீங்க பண்ணிதான் ஆகணும். ஏன்னா கடந்த ஒரு மாசமா பண்ணிட்டு இருக்கிற விஷயம் வந்து கிடையாது இது. கடந்த பத்து பன்னெண்டு வருஷமா நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வரணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு என்ன தேடி வந்திருக்கீங்க. கடந்த பத்து பன்னெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வரணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு தான் நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க. அப்போ நான் இங்க வந்து சில விஷயம் வந்து சொல்லுவேன். இப்போ இந்த டாக்டர் வந்து நீ வந்து என்ன ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பட் நான் வீட்டுக்கு போயிட்டு இந்த மருந்தை வந்து சாப்பிடணும், இதை வந்து நீ அவாய்ட் பண்ணணும்ன்ற மாதிரி சொன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்ன்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ நீங்க இந்த கிளாஸ்ல வந்து ரொம்ப கவனமா வந்து கேக்குறீங்க. பட் வீட்டுக்கு போயிட்டு இந்த கிளாஸ் முடிச்சுட்டு ப்ரோ நீங்க இது பண்ணணும் இது பண்ணணும்ன்ற மாதிரி நான் சொல்லும் போது அதை நீங்க கேட்காம இருக்கிறது உங்களுக்கு நான் வந்து ரொம்ப சூப்பரான இந்த உலகத்திலேயே பெஸ்டான ஒரு டாக்டரை வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன். அவர் சொல்றதெல்லாம் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, பட் அதுக்கு வெளியே போனா நீங்க பண்ணாம இருக்கிறதுக்கு சமம். சப்கான்சியஸ்ல வந்து இந்த விஷயம் பார்த்து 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 அதுக்குள்ள ரொம்பவும் டீப்பா வந்து இறங்கி இருக்கு. அதை வந்து கிளியர் பண்ண கத்துக்கோங்க.
ஹே ப்ரோ, ஆக்சுவலா இந்த வீடியோன்றது நம்ம நோஃபேப்போட ட்ரைனிங்குள்ள வந்து கொடுத்திருந்த ஒரு லெங்க்தியான வீடியோ. அதுல இருக்கிற ஒரு போர்ஷனை தான் இப்போ வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் உங்களோட லைஃப்ல இருந்து நிறைய அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும். எனக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய கோல்ஸ்லாம் வந்து செட் பண்ணியிருந்தேன். என்னால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியலை, மறுபடியும் அச்சீவ் பண்ணணுன்ற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. எப்பவுமே வந்து மோட்டிவேட்டடா இருக்க முடியல, லைஃப்ல வந்து ஒரு டிசிப்ளின்டான லைஃபே வந்து என்னால வாழ முடியல, என்னதான் கோல்ஸ்லாம் வந்து செட் பண்ணாலும் அதெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணவே முடியல ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கேன், சோஷியல் ஆன்சைட்டின்றது நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அது கூடவே உங்களுக்கு போன் அடிக்ஷன் கூட இருக்குன்னா உங்களுக்கு என்னுடைய ட்ரைனிங் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்காகவே நாம செஞ்ச ஒரு ப்ரோக்ராம் தான் டுவெண்ட்டி ஒன் டேஸோட இந்த ஒரு குறிப்பிட்ட நோஃபா ப்ரோக்ராம். ஸோ இதுக்குள்ள வந்து உங்களுக்கு டெய்லி என்னோட கிளாஸுன்றதும் கொடுக்கப்படும். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒருக்கான்ற மாதிரி லைவ் செஷன்ஸும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ லைவ் செஷன்ல நான் வந்து உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னன்றதை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பெயரை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த இயரையே வந்து நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அடுத்த ஒரு பார்ட்டையாச்சு நல்லா கொண்டு போகணும், வேற லெவல்ல பண்ணணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. டெஃபினெட்லி இது ஒரு பெய்ட் ப்ரோக்ராம் தான். ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கு, அதே மாதிரி பின் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரோக்ராம்குள்ள வந்து மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். It's me Akshay, stay grounded. நான் உங்கள் கேரளா தம்பி. பாய்.